அருணகிரிநாதர் சொல்வார், இசை பயில் சடாட்சர மதனாலே இக வர சௌபாகியம் தன்னை அருள்வாயேன்னு. இந்த வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாகியங்களையும் தரக்கூடிய ஒப்பற்ற மகா மந்திரம் ஓம் சரவண பவாங்கிற ஆறெழுத்து மந்திரம். இத்தகைய அற்புதமான மந்திரத்தை உலக நன்மை வேண்டி நமது போற்றுதலுக்குரிய பெருமதிப்புக்குரிய பிள்ளையார்பட்டி Sivasri Anna பிச்சை குருக்கள் ஐயா தலைமையில் உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையமானது வரக்கூடிய பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கி ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூசம் வரைக்கும் ஒரு கோடி முறை இந்த மகா மந்திரத்தை முருக அடியார்கள் அத்தனை பேரும் ஜபிக்க வேண்டும் என்ற அற்புதமான ஒரு நோக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அன்பார்ந்த முருக அடியார்களே, இந்த அற்புதமான ஓம் சரவணபவா மகா மந்திர ஜபத்தில் அடியார்கள் இணைந்து கொண்டு அவரவர்கள் இல்லத்தில் இருந்தபடியே இணைய வழியில் இணைந்து கொண்டு இந்த அற்புதமான கோடி முறை சரவணபவா மகா மந்திர ஜபத்தில் ஈடுபட்டு எல்லாம் உள்ள ஆறுமுக பெருமானுடைய திருவருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முருகாச்சரணம்.